ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
இப்போ காசா மக்கள் மீது கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் அப்படிங்கிறதே இல்லையா அப்படிங்கிறத யார் israel உக்கு சப்போர்ட் பண்றா அந்த நாடுகளே கேட்குற அளவிற்கு israel வந்து உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க.
ட்ரம்ப்பும் nethanyahu என்ன பிளான் போடுறாங்கன்னா, இந்த மக்களை பூரா ஆப்பிரிக்கா கடத்தி விட்டுட்டு டோட்டலாக ஒட்டு மொத்தமாக பசி பட்னின்னு வரும்போது பசியில் சாக போறியா இல்லை ஆப்பிரிக்காவில் போய் நல்லா வாழ போறியா, துரத்திடணும் அப்படின்றதான் அவங்களோட பிளான்.
இந்த நாட்டை விட்டு துரத்திடணும்,
அதன்படி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இதுதான் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ அப்போ அந்த நெருக்கடி கொண்டு வந்துட்டாங்க. இருக்கிற 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்கீங்க, 2 லட்சம், நான் மொத்தம் 4 லட்சம் பேர். நீ வந்து உன் பிள்ளையெல்லாம் உன் கண் முன்னாடியே செத்து மடிய போதா பசியில், இல்லை அதை தூக்கிட்டு ஆப்பிரிக்காவில் நாங்கள் சொல்கிற இடத்துக்கு போக போறியா? இவன் வந்து மரண வியாபாரி, யாரு? nethanyahu. Trump வந்து வியாபாரி. அப்போ வியாபாரியும் மரண வியாபாரியும் சேர்ந்து அங்கே வியாபாரம் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஏதோ ஒரு தெய்வ செயலில் ஈரான் வந்து போட்டு அடி, இதை எவனுமே எதிர்பார்க்கல. அமெரிக்கா எதிர்பார்க்கல, israel எதிர்பார்க்கல. ஈரான் அழிச்சிடணும்னு திட்டம் போட்டாங்க. நீங்கள் ராக்கெட் அடித்தா தான் நான் ஈரான்காரன் திருப்பி பதிலடி கொடுப்பான், ஹவுதிஸ் அடிப்பான். அதனால என்ன பண்ணேன்னா உணவை நிறுத்திட்டேன்னா பட்னியில் சாகட்டும் அப்படின்னு சொல்லி வயதானவர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் பட்னியில் சாகடிக்கணுன்றதான் அவரோட வேலை. அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, மொசாத்து டோட்டலாக அடி வாங்கின, ஆமாம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மொசாத்தோடைய முதல் இந்த சண்டை காரணம் மொசாத்தோட ஃபெயிலியர் தான். ஏன்னா காசாலேருந்து அட்டாக் பண்ணாங்கல்ல, ஹமாஸ் அட்டாக் பண்ணதுக்கு மொசாத்தோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான் காரணம். ஆனால் ஈரானில் அவங்க விதைச்சி வச்சிருந்த உளவாளிகள் தீயா வேலை செஞ்சதுனால இவங்களை அதை வச்சே அழிச்சிட்டு ஈரானையும் வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தினாங்க. இப்போ ஈரான்லேயும் எல்லாத்தையும் வேரோட பிடுங்கி போட்டாங்க.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த israel Gaza, Israel Iran அப்படின்னு இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கிட்டத்தட்ட 1.5-2 வருஷமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது குறித்து நம்ம அவ்வப்போது பேசிக்கிட்டு தான் இருக்கோம் சார். அதில் நீங்களும் தவறாமல் அனைத்து செய்திகளையும் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ காசா மக்கள் மீது கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் அப்படிங்கிறதே இல்லையா அப்படிங்கிறத யார் israel உக்கு சப்போர்ட் பண்ணுறா அந்த நாடுகளே கேட்குற அளவிற்கு israel வந்து உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. வெறும் உணவு கொடுத்தா போதும், தண்ணி கொடுத்தா போதும்னு அப்பாவியாக நின்றுட்டு இருக்க ஒரு 72 பேரை சுட்டு கொல்றாங்க. மீண்டும் தாக்குதல் நடத்துறாங்க. அமைதியாக இருக்க ஒருத்தனை போய் குண்டு போட்டு தாக்கி அவனை கொலை பண்ணுறது, கர்ப்பிணி பெண்களை கொலை பண்ணுறது, குழந்தைய கொலை பண்ணுறது அப்படின்ட்டு எல்லை மீறி போய்கிட்டே இருக்கு. பலி எண்ணிக்கை நம்ம இன்னைக்கு நேற்று பேசல, அது 60,000 தாண்டி போயிட்டு இருக்கு சார். இப்போ மீண்டும் தாக்குதல் என்ன நடக்குது?
இல்லை, இது தாக்குதல் இல்லை. ஏன்னா வந்து ஈரான் வந்து எச்சரிக்கை விட்டுருக்கான். ஈரான் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து காசா டோட்டலாக காலி.
அழிச்சிருப்பாங்க
இன்னும் ஒரு வருஷத்தில் இவங்க போட்ட பிளானு ஈரான் அடித்த அடியில் தான் நின்றுருக்கே தவிர வேற உலக நாடுகள் ஐநா ஒரு மண்ணாங்கட்டி எந்த பிரயோஜனத்துக்கு லாயக்கு இல்லை. ட்ரம்ப்பும் nethanyahu என்ன பிளான் போடுறாங்கன்னா, இந்த மக்களை பூரா ஆப்பிரிக்கா கடத்தி விட்டுட்டு டோட்டலாக ஒட்டு மொத்தமாக பசி பட்னின்னு வரும்போது கடைசியாக அவங்களோட பிளான் என்னன்னா, பசியில் சாக போறியா இல்லை ஆப்பிரிக்காவில் போய் நல்லா வாழ போறியா, துரத்திடணும் அப்படின்றது தான் அவங்களோட பிளான்.
இந்த நாட்டை விட்டு துரத்திடணும்,
அதன்படி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இதுதான் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ அப்போ அந்த நெருக்கடி கொண்டு வந்துட்டாங்க. இருக்கிற 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்கீங்க, 2 லட்சம், நான் மொத்தம் 4 லட்சம் பேர். இப்போ நீ வந்து உன் பிள்ளையெல்லாம் உன் கண் முன்னாடியே செத்து மடிய போதா பசியில், இல்லை அதை தூக்கிட்டு ஆப்பிரிக்காவில் நாங்கள் சொல்கிற இடத்துக்கு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை பூராத்தையும் நாடு கடத்திட்டு அதுக்கப்புறம் இடித்து போட்டிருக்கிறத பூரா அள்ளி போடுறோம்னு சொல்லி 7 வருஷம் டைம் கேட்டாங்க. அந்த 7 வருஷத்தில் இவங்க மரக்கடிச்சிருவாங்க. யாரை? சொந்த ஊரே மரக்கடிச்சு ஆப்பிரிக்காவில் செட்டில் ஆயிடுவாங்க. யார்? பாலஸ்தீனத்துக்காரங்க. அங்கேயும் ஒரு வேலை வெட்டின்னு பார்க்கும்போது அங்கேருந்து வெளிநாடு அப்படி இப்படின்னு பரவி போயிடுவாங்க. போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இனம் அழிஞ்சு போயிடும். மொத்தமாக எல்லாத்தையும் கொல்ல முடியாது. கொலை பயத்தை காட்டி கொலையும் செய்து இவங்களை அழிச்சு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பசி பட்டினி தண்ணி இல்லாமல் சாகிற நேரத்தில் இவங்களை மொத்தமாக வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு அப்போ இந்த இனத்தையே வந்து அந்த இடத்த விட்டு மைக்ரேட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்த ஆட்டையை போட்டு ஒரு 99 வருஷம் குத்தகை மாதிரி போட்டு israel எல்லாம் நுழையாது நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறோம் சொல்லி அமெரிக்கா ஆர்மியை கொண்டாந்து அங்கே நிறுத்திட்டு அவன் ஆட்டையை போட்டு ஸ்டார் ஹோட்டல் அது இதெல்லாம் கட்டி பயங்கரமான தான் பிளான் போட்டிருந்தாங்க. இதை நோக்கி தான் அந்த பிளான் கரெக்டாக இருந்துச்சு. அதை சொல்லிட்டாங்க. ட்ரம்ப்பும் சொல்லிட்டாப்புல. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு வியாபாரி, அவன் மரண வியாபாரி ட்ரம்ப். இவன் வந்து மரண வியாபாரி, யாரு? nethanyahu.
பிரச்சனையா?
ட்ரம்ப் வந்து வியாபாரி. அப்போ வியாபாரியும் மரண வியாபாரியும் சேர்ந்து அங்கே வியாபாரம் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஏதோ ஒரு தெய்வ செயலில் ஈரான் வந்து போட்டு அடி, இதை எவனுமே எதிர்பார்க்கல. அமெரிக்கா எதிர்பார்க்கல, israel எதிர்பார்க்கல. ஈரான் அழிச்சிடணும்னு திட்டம் போட்டாங்க. இந்த இது சரியானது, ஈரான் லூஸ் ஆகிட்டான், அவன்கிட்ட ஆயுதம் கிடையாது, ஏற்கனவே நம்ம பூந்து பூந்து உளவாளிகளை வச்சு அடித்தோன்னு கரெக்டான டயத்தில் உளவாளிகளை கண்டுபிடிச்சிட்டான். ஈரான் ஏன்டா நம்ம அடி வாங்கிட்டே இருக்கோம், இவ்வளோ ஆயுதம் வச்சுருக்கோம், நம்ம ராக்கெட் போய் அங்கே விழுக மாட்டேங்குது, ஆனால் அவன் ராக்கெட் வந்து இங்கே விழுகுது, நம்ம எங்கே இருக்கோம், யார் எங்கே இருக்கான்லாம் யார் காட்டி கொடுக்குறா, நான் அழிச்சிடணும் அப்படின்றப்ப தான் உளவாளிகள் தான் அது காரணம்னு சொல்லி உளவாளிகளை அழிக்க ஆரம்பித்தோன்னே israel ஃபெயிலியர் ஆகிட்டான். அப்புறம் israel மேலே போட்ட அடித்த அடியில் israel நாசக்காடாகி 10 வருடம் பின்தங்கி போனதுனால தான் இப்போ போர் நின்றுருக்கு. இல்லைன்னா அவனோட பிளான் இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு 6 மாதம் விட்டிங்கன்னா israel இல் இருக்க 6 மாதம் இல்லை, இன்னும் 3 மாதம் பட்னியாக போட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மக்கள் நம்ம பிள்ளை குட்டினாலும் காப்பாற்றி பிற்காலத்தில் வருவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்க வச்சு இவர்கள்லாம் ஆப்பிரிக்காவுக்கு துரத்தி விட்டுருப்பான்.
ம்.
ஸோ அது நடக்கலை. ஈரான் அடித்த அடியில் நாசமாயிட்டான் israel, பின்னோக்கி போயிட்டான். இருந்த போதிலும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேரை கொல்லணுமோ, அவனோட பிளான் என்னன்னா பாலஸ்தீனியர்கள் எவ்வளோ பேரை எந்தெந்த இதில் எந்தெந்த ஆஸ்பெக்டில் கொல்ல முடியுமோ, எப்படியெல்லாம் கொல்ல முடியுமோ அப்படிலாம் முடிஞ்ச வரையும் கொல்லுவோம். வீடியோ கேம் ஆடுறப்போ பசங்க சொல்லுவாங்க, எத்தனை நம்ம தோக்க போகிறோம்னா கூட பல மான்ஸ்டர் அழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி விளையாடுவாங்க பாருங்க, டக்கு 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 டக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி எத்தனை பாலஸ்தீனியர்களை கொல்லணுமோ கொன்றுவோன்ற மாதிரி அந்த விரக்கமற்ற டுபாக்கூர் நாய்ங்க அந்த வேலையை பண்ணாங்க. பண்ணி கொடூரமான வேலைகளை பண்ணாங்க. அதை இப்போதும் செஞ்சுட்டு இருக்காங்க. போரை நிறுத்திட்டாங்க.
போரை நிறுத்திக்கிட்டு இப்போ வந்து ஒரு 92 ட்ரக்கர் ட்ரெய்லர் லாரிகள், மிக பிரமாண்டமான ஒரு நம்ம ஊர் லாரி ஒரு 10 6 லாரி சேர்ந்து தான் ஒரு கண்டெய்னர் அங்கே, 5 லாரி 6 லாரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்ததெல்லாம் எல்லைகள்லேயே சாப்பாட்டுக்கு கொடுக்காம அவங்கள இப்போ வந்து ஆயுதத்தை வச்சு கொள்ளலை. நீங்கள் ராக்கெட் அடித்தா தான் நான் ஈரான்காரன் திருப்பி பதிலடி கொடுப்பான், ஹவுதிஸ் அடிப்பான். அதனால் என்ன பண்ணேன்னா உணவை நிறுத்திட்டேன்னா பட்னியில் சாகட்டும் அப்படின்னு சொல்லி வயதானவர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் பட்னியில் சாகடிக்கணுன்றது தான் அவனோட வேலை. அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கான். ஒரு எண்டில் 92 ட்ரக்கர் நிற்கிது, உள்ளே விட மாட்டான். இன்னொன்று வந்து என்னென்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால நம்ம ஏன்னா ஐநா ப்ரெஷர் கொடுக்குது, இருக்கு அழுத்தம் கொடுக்குதுன்றதுனால ஒரு 4 லாரி உள்ளது, 4000 லாரி தேவை, 4 லாரி 40 லாரி உள்ள விடுறது.
நாலு.
அதை மக்கள் பஞ்சப்பராரையாக பிடுங்க வரும்போது அவர்களை சுட்டுக் கொள்வது.
அதான் அதுலேயே இப்போ அவங்க
இந்த அளவுக்கு கொடூர செயலை உலகத்தில் ஹிட்லர் கூட செய்ததில்லை, அதை விட அதிகமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை சார், இப்போ இந்த ஐநா சபை, இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் எதுக்கு தான் இருக்கணும்? இப்போ இல்லைன்னா ஒன்று கலைச்சிருங்க.
இந்த தொண்டு நிறுவனம்லாம் போகுது, தொண்டு நிறுவனம் போய் ஐநா சபையை கலைச்சிட வேண்டியதான்.
இந்த ஐநா சபை இப்போ எதுக்கு இருக்கணும்? கலைச்சிருங்க.
ஐநா சபை வந்து டோட்டல் ஃபெயிலியரு. அதோட பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸுடைய விசாவே தரமாட்டான். ஐநா சபை பொதுச் செயலாளருக்கு இஸ்ரேலுக்கு வரக்கூடாதுன்றான். உனக்கு விசா கிடையாது, நீ கொடுத்தா தானே வருவ, காசாக்கும் போகக்கூடாது இங்கேயும் வரக்கூடாதுன்றான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான் பாருங்க. இப்போ அடி வாங்கினதுக்கப்புறம் இருக்கான்ல, இப்போ அவனை அடித்து சரி பண்ணணும். அது யார் பூனைக்கு மணி கட்ட போகிறான்? பூனைக்கு மணியை கட்டிட்டாங்க, ஈரான் வந்து கட்டிடுச்சு. அதை யார் இவங்களை அழிக்க போகிறான்றது தெரியல.
இல்லை, இப்போ ஒரு போர் நடந்துகிட்டு இருந்துச்சு, அந்த நேரத்தில் தாக்குதல் நடந்தா பரவாயில்ல சார். போர் நிறுத்தத்தில் இருக்கு, பாவம் அவங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பசியில துடிச்சிட்டு இருக்க குழந்தைங்கன்னு கூட பார்க்காம 72 பேரை சுட்டுக் கொல்றது, அதற்கு பிறகு மீண்டும் வான்வழி தாக்குதல் பண்ணியிருக்காங்க, ஒரு 21 பேர் வந்திருக்காங்க. அதில் இன்க்ளூடிங் கர்ப்பிணி பெண்கள். அவங்க அதெல்லாம் பார்க்க போறதில்ல, யாரா இருந்தாலும் அவங்களை பொறுத்தவரைக்கும் கொல்ல போறாங்கன்னு முடிவெடுத்தாலும் கர்ப்பிணி பெண்கள். இப்போ இவ்வளவு மரணங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்பவும் அமைதி காக்குறாங்க, அரபு நாடுகள் அமைதி காக்குது, அதுலயும் ஒற்றுமை ஆகல. மீண்டும் அமைதி காக்கும்போது இஸ்ரேலை ஈரான் தாக்குதல் செஞ்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வேற யாரோ முற்கொண்டா மட்டும்தான் இது ஸ்டாப் ஆகும்.
ஆமாம், இப்போ வந்து மேலும் இப்போ ஈரானை பார்த்து பயந்து தான் இருக்கான். இருந்த போதிலும் இன்னும் ஏதாவது நாடுகள், கைக்கூலி நாடுகள் இருக்குது, சவுதி அரேபியா மாதிரி. இவன் வந்து என்னென்னா அவனோட அடிமை, யார்? இஸ்ரேலோட அடிமை தான் சவுதி அரேபியா. இவனை போகிற அடிமைகள் என்ன பண்ணுவான்னா, அடிபடுறவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பான், உணவு கொடுக்குறோம், மருந்து கொடுக்குறோம், என்ன கொடுப்பான், காசு இருக்கிறதுனால. அதை தவிர தாண்டி எதுவும் செய்ய மாட்டான். அதை தேவையே இல்லைன்ற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. இப்போ நீ அனுப்புனா கூட அதை உள்ள அவன் அனுமதிக்க விடாமல் கெட்டு போக வைக்கிறான்ல. நீ அனுப்பி என்ன பண்ணுறது? நீ இப்போ கொடுக்கக்கூடிய பொருள் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேரணும்ல, அப்போ தானே பலனு. அது இல்லாமல் அவன் தடுத்து வைக்கிறான், அவனை கேட்கவும் மாட்டான், அவன் கூட நீ அல்ல கையாக சுற்றிக்கிட்டு இருக்க, அமெரிக்காவோட சுற்றிக்கிட்டு இருக்காங்கும் போது அரபு நாடுகளும் இப்போ வந்து ஆபத் வாந்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமனில் உள்ள ஹவுதீஸும் ஈராக்கும் இவர்கள் தான் வந்து, சாரி ஈரானும், இவங்க 2 பேர் தான் வந்து பாலஸ்தீனிய மக்களை இது இவ்வளோ பேரை உயிரோடு வச்சிருக்கிறதுக்கு இவங்க 2 பேர் தான் காரணம்.
ஈரானும் இன்னும் கொஞ்சம் அந்த ஹிஸ்புல்லா கூட கொஞ்சம் லெபனான்ல இருந்து கொஞ்சம் தாக்குதல் நடத்து, ஆனால் ஒழிச்சிட்டாங்க.
ஆமாம், ஹிஸ்புல்லாலாம் ஒளிஞ்சு போயிடுச்சு பாவம். இப்போ அடி வந்து பண்ணாங்க.
இப்போ கொஞ்சம் ஃபைட் பண்ணாங்க, அவங்க
ஹிஸ்புல்லாலாம் பெரிய அளவில் அடி வாங்கி அவர்கள் தலைவர்களை பூரா இழந்து மோசமாக நடந்திருக்கு.
கொண்டுட்டாங்க.
இப்போதைக்கு ஹவுதிகளும் ஈரானும் தான் பெரிய அளவில் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ வேறு எந்த இஸ்லாமிய நாடும் உதவி செய்யலை.
இப்போ ஈரான் சார் குறிப்பாக இஸ்ரேலோட இந்த சண்டைக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து அங்கே அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு நிர்பந்தத்தை வைக்கிறாங்க, சரிங்கிறாங்க. மீண்டும் இந்த அட்டாக் அப்படிங்கும்போது ஈரான் மீண்டும் களத்தில் குதிக்குமா? ஏதோ ஒரு மீண்டும் அதே மாதிரி ஒரு மிசைல்
அவங்க தான் அப்படி அட்டாக் பண்ணல, சும்மா துப்பாக்கியை வச்சு சாப்பாடு வாங்க வந்த இடத்துல கலவரம் ஆயிடுச்சுன்னு தானே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து போர் தொடுக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் அவன் அப்படி செய்யறது. கொஞ்சம் கொஞ்சமானாலும் ஒரு 50 பேர் டெய்லி ஒரு 100 பேரை கொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாரத்தில் ஆயிரத்துக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் பசி பஞ்சத்தில் சாப்பாடு தண்ணி வேண்டி வந்தவர்கள் சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க?
பசியிலே கொலை பண்ணிட்ட, பசியிலே இருக்க விட்டு சாகடிச்சிட்டா அது எப்படி கணக்குல வருங்கிற மாதிரி.
சாடி கணக்கில் வருன்ற மாதிரி தான் இப்போ அவன் பண்ணுறான். எப்படியாவது பசி இல்லைனாலும் ஒரு 50,000 20,000 பேரை கொல்லணும் அப்படின்னு மிக கொடூரமான ஒரு முயற்சியில் israel இறங்கியிருக்கு அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம்.
இப்போ குறிப்பாக இப்போ அமெரிக்கா வந்து பஞ்சாயத்து பண்ணி வச்சாங்க. ஆனால் ஈரான் இப்போ மீண்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அணு ஆயுதத்தில் வந்து நாங்கள் தொடர்ந்து நடத்த தான் போகிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க சார். இப்போ புதினை கூட அவங்களுடைய போய் சந்திச்சாங்க. இப்போ அந்த முடிவு என்னத்துல இருக்கு? இப்போ மீண்டும் அந்த ஒரு பதற்றமான சூழல் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ மீண்டும் நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து நீங்க மீண்டும் சண்டைக்கு வந்தால் நான் வருவேங்கிறது தான் அர்த்தம்.
ஆமாம், அதுதான் அர்த்தம். அதனால பயந்து போய் தான் இருக்காங்க. இப்போ ஈரானுக்கு அமெரிக்காவே பயந்து போய் தான் இருக்குது. ஏன்னா போய் ரஷ்யாவோட டையை போட்டுட்டு என்ன ரஷ்யாவோடையும் சீனாவோடையும் டையை போட்டிருக்கான். இப்போ வந்து போர் விமானங்கள் சைனாலேருந்து ஒரு 14 போர் விமானங்கள் அங்கே வந்திருக்கு அப்படின்றாங்க, ஈரானுக்கு வந்திருக்கு.
இது ஈரானுக்கு வந்திருக்கு.
அப்படிங்கும்போது israel மேலும் வந்து அல்லெடுத்து போய் தான் இருக்கான். என்னன்னா விமான தாக்குதல் நடத்தினாலும் நடத்துவாங்க. அதே மாதிரி ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, சண்டை நின்றுச்சு அமைதியாயிடுச்சுன்னா நாங்கள் நினைக்கல, இப்போ வரைக்கும் நாங்கள் அலர்ட்டாக தான் இருக்கோம், எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஒரு பயத்தையும் israel கொடுத்துருக்கான்.
ஆமாம்
அதனால தான் israel பயந்து போயிருக்கான். இப்போ இந்த nethanyahu பதவி விலகிட்டான்னா ஓரளவுக்கு இது பிரச்சனை தீர்றது.
சார், பதவி விலகிறதுக்கான சூழல் அங்கே இருக்கா சார்? ஏன்னா கொஞ்சம்
அதுதான் 2 கட்சி வாபஸ் வாங்கிருச்சு, 2 கட்சி வாபஸ் வாங்கிருச்சு. இப்போ இன்னும் அங்கே அவங்க நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் போயிடுவான், பதவி விட்டு போயிடுவான்.
இல்லை, இப்போ இந்த ஈரான் சண்டை வந்தப்ப இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அடி இருந்தது. அதனால அங்கே ஒரு எதிர்ப்பே கிளம்பி இருந்தது. அவருடைய கல்யாணம், ஐ மீன் மகனுடைய கல்யாணம்லாம் தள்ளி போச்சு. அவங்க அந்த பங்கர்ல பதுங்கி இருந்தவங்களை அட்டாக் பண்ண போனாங்க பொதுமக்கள். அந்த சூழலை சமாளிச்சு மீண்டும் nethanyahu ஆட்சியை தக்க வச்சு ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணிட்டார்.
ஆட்சியை தக்க வைக்கல, அது அப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அமைதியானதுக்கப்புறம் ஆட்சி போக போகுது. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்த 2 கட்சிகள், ஷாஷ்னு ஒரு கட்சி, இன்னொரு கட்சி, 2 கட்சியும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது ஒரு 9 8 இடங்கள் இருக்குது, இது ஒரு 7 இடம் இருக்குது. 2 பேரும் வாபஸ் வாங்கினாலே 15 இடங்கள். அது மைனாரிட்டி போயிடுச்சு. இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டும் முடிஞ்சு போச்சு. 61 சீட்டு வேணும். இப்போ ஒருத்தர் வாபஸ் ஆனா 61க்கு வந்துச்சு, இப்போ அதுவும் 52 ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டும் ஆட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு நிலையில தான் இருக்குது. எப்போ வேணாலும் கலைச்சி விடுவாங்க. இந்த மாதத்துக்குள்ளே நடக்கும், இல்லை அடுத்த மாதத்துக்குள்ளே அதிகபட்சம் nethanyahu பதவி விட்டு அந்த லிக்விட் பார்ட்டியை வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க.
இப்போ துரத்தி அடிக்கப்படுவாங்க, மக்களாலேயே துரத்தி அடிக்கப்படுவாங்க. நீங்கள் இப்போ குறிப்பாக சார், ஈரான் வந்து வலுவாக இருந்ததற்கு பெரிய காரணம் இஸ்ரேலுடைய உளவு ஆட்களை வந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்க. உளவு பார்க்கக்கூடிய அமைப்புகளையே முழுவதுமாக கிட்டத்தட்ட அழிச்சிட்டாங்க. அதன் காரணமாக தான் அந்த போரில் வந்து கை ஓங்குச்சு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் சார். இப்போ குறிப்பாக வந்து ஈரான் வந்து அப்பாவி மக்களையும் வெளியேற்றுறாங்களோங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வந்திருந்தது. ஒரு ஆர்டிகல் நான் கேட்டேன். இப்போ ஆப்கானிஸ்தானர்களை பல பேரை வெளியேற்றுவதா ஒரு தகவல் வந்துச்சு, ஒரு செய்தி. அப்போ உளவு பார்ப்பவர்களாக சொல்லி மற்றவர்களையும் வெளியேற்றுறாங்களா, இல்லை உளவு பார்த்தவர்களை வெளியேற்றுறாங்களா, என்ன சூழல் சார்?
இல்லை, அவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க நம்ம ஆப்கானிஸ்தானில் சண்டை நடக்கும்போது அவர்கள் பாவம் நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லி அடைக்கலம் கொடுத்தாங்க. இப்போ அவர்களிலே சிலர் வந்து உளவு பார்க்கக்கூடிய பணத்துக்காக செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அவர்களை வெளியேற்றுறாங்க. இது வந்து பல நாடுகளில் நடக்கிறது தான். அந்தந்த நேரத்துக்கு போகிறது. இப்போ இந்தியாவுக்குள்ளே வந்து இவங்க வந்து ஏகப்பட்ட பேர், லட்சக்கணக்கான பேர் பங்களாதேஷ்காரன் ஊடுருவி இருக்கான் கஷ்டப்படுற காலத்தில்.
பங்களாதேஷ்காரன்
இப்போ பங்களாதேஷ் நான் இந்தியாவோட ஜிடிபியில் மேலே வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ இங்கே வந்து செட்டில் ஆகிட்டால போக மாட்டான்ல அவன். இங்கே டீ கடை வரைக்கும் பங்களாதேஷ்காரன் வேலை பார்க்குறான்.
இந்தியா
அசாம்னுவாங்க, பீகார்ன்றுவாங்க அப்படின்றவாங்க.
கேட்டால் அசாம் பீகார்ன்றது, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு.
அவன் பூராமே அசாம்காரன் தான். இங்கே வந்து பங்களாதேஷ்காரன் தான் இங்கே வந்து வேலை பார்க்குறான்.
சரி, வங்களாதேஷ்காரன்.
மெட்ரோலேருந்து வேலை பார்க்குறாங்க. ஐடி கார்டை வாங்கிடுவாங்க, எல்லாம் வாங்கிட்டு இங்கே வந்து டீ கடையில் கிளாஸ் கழுவுற வேலை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ இவங்கெல்லாம் எப்படி போவாங்க? இந்திய சிட்டிசன் மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருக்கான். ரேஷன் கார்டு வச்சுருக்கான், ஆதார் கார்டு வச்சுருக்கான், எல்லாமே வச்சுருக்கான். இப்போ இவனை போக்க முடியாது. ஆனால் இவன் பங்களாதேஷ்காரன்னு தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கே பிரச்சனையாக இருக்குது, முதல்ல போங்கடான்னு சொல்லி துரத்துறாங்க. ஸோ அதை உறவு பார்க்குறீங்க, இங்கே வந்துட்டு இங்கே எங்களுக்கே இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தள்ளுறாங்க. இது ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. மொசாட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம நிறைய பேசணும். இந்த ஈரானோடு நடந்த சண்டையில் பெரிய அடி வாங்கினது காரணமே மொசாட் செயலிழந்து விட்டது, அதான் தான் காரணங்கிறத ஒரு பரபரப்பு அங்கே இஸ்ரேலில் ஏற்பட்டிருப்பதாகவும் அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கான அடுத்த வேலைகளில் ஈடுபடுறதாகவும் ஒரு செய்தி வந்து, அது உண்மையா என்ன நடக்குது?
இல்லை, மொசாத்து டோட்டலாக அடி வாங்கின, ஆமாம், ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மொசாத்தோடைய முதல் இந்த சண்டை காரணம் மொசாத்தோட ஃபெயிலியர் தான். ஏன்னா காசாலேருந்து அட்டாக் பண்ணாங்கல்ல, ஹமாஸ் அட்டாக் பண்ணதுக்கு மொசாத்தோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான் காரணம். ஆனால் ஈரானில் அவங்க விதைச்சி வச்சிருந்த உளவாளிகள் தீயாக வேலை செஞ்சதுனால இவங்களை அதை வச்சே அழிச்சிட்டு ஈரானையும் வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. இப்போ ஈரான்லேயும் எல்லாத்தையும் வேரோட பிடுங்கி போட்டாங்க. பிடுங்கி போட்டோடனே இப்போ மொசாத் டோட்டலாக அவர்கள் யாருக்கு அவன் டார்கெட் போட்டான்னா அவங்ககிட்டே ஜெயிக்க முடியாத கேவலமான நிலைமைக்கு போயிடுச்சு. அதனால் திருப்பி இப்போ மொசாத்தை கட்டமைப்பில் அடுத்த கட்டமாக ஈரான் என்ன பண்ணலாம், யாரை பயன்படுத்தி உள்ளே போகலான்றதை பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ உளவுலேயே அப்டேட்டடாக என்ன பண்ணலாம்?
பண்ணலாம் அப்படின்றத இப்போ ஏஐ வச்சு என்ன பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு அதை இப்போ வந்து ஈரான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால் இனிமே வந்து அவ்வளோ சீக்கிரம் ஈரானை ஏமாற்ற முடியாது, ஏமாற்ற முடியாதுன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
உளவு பார்க்க முடியாது.
அதுக்கு ரஷ்யாவும் பேக்கப்பில் இருக்குது, சைனாவும் பேக்கப்பில் இருக்கிறதுனால எப்படி இவங்களை டோட்டலாக காலி பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது.
இப்போ நிச்சயமாக சார், எது எப்படின்னாலும் israel உக்கு ஒரு பலத்த அடி மீண்டும் தேவை இருக்குது. ஏன்னா அப்பாவி காசா மக்களை கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க பொழுது அது பார்க்கக்கூடிய அந்த செய்திகள், அந்த விஷுவல்ஸ்லாம் பார்த்தா நமக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.